உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
14 ஏப்ரல் 2025 திங்கட்கிழமை முதல் 15 ஏப்ரல் 2025க்குள்ள 3 தொகை வருகிறது. கட்டி கொடுத்த சோறும் மண்டபத்தில் உட்கார்ந்து சொன்ன ஜோதிடருடைய வாக்கும் உங்களை காப்பாற்றாது. உங்களுக்கே சுய அனுபவம் இருக்கணும். அதனால தான் நான் என்னுடைய கூகுள் மீட் கிளாஸில் சேர்ந்து உங்கள் ஜாதகத்தை பற்றிய அறிவூட்டலையும் அறிவையும் சுய அனுபவத்தை பெறுங்கள் என்று கூறுகிறேன். அதற்கு வாருங்கள், கட்டணம் இலவசம். பிறகு கொஞ்சம் சொத்து கைவிட்டு போடுமோன்ற பயம் இருக்குது. அது இந்த நேரத்தில் வழக்குகளை வெற்றி கடன் வாங்குவதில் இருந்த அந்த முரண்பாடு நிலை நீங்கியது. புத்தி தடுமாற்றம், புத்தி கொஞ்சம் பலவீனமடைதல், பிள்ளைகளுடைய உடல் நலத்திலும் பலவீனமடைதல் எச்சரிக்கை.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஏப்ரல் 2025 திங்கட்கிழமை முதல் 14 மே 2025 புதன்கிழமை வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பித்த உடனே உங்களுக்கு உங்கள் தேவைக்கான பணம் வருது. 14 ஏப்ரல் 2025 திங்கட்கிழமை முதல் 15 ஏப்ரல் 2025க்குள்ள 3 தொகை வருகிறது. வரவில்லை என்று யாராவது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்கிறீர்கள் என்றால் உங்களிடம் உங்கள் ஜாதகத்தில் ஏதோ பிழை இருக்கிறது, அதை முதலில் சரி செய்து கொள்ளுங்கள். உங்களுக்காக ஜோதிடம் சொல்பவராக உழைத்த அந்த பணத்தை பாக்கெட்டில் வைக்க முடியும்?
ஜாதகம் நல்லா இருந்தால் வரும்ன்றது ஒரு லட்சம் தடவை கோடி தடவை சொல்லியாச்சு. மீண்டும் வந்து நீங்கள் அம்மாஞ்சி மாதிரி வந்து கமெண்ட் போட்டிங்கன்னா நீங்கள் தான் அம்மாஞ்சி. வாழ்க்கையில் ஏமாளியாக கூட இருக்கலாம், ஆனால் உங்களை மாதிரி கோமாளியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து இவ்வளோ விஷயத்தை நான் சொன்ன அப்புறமா கமெண்ட் போடுறவங்க கோமாளிகள். கோமாளிகளுக்கு வரலாற்றில் இடமே இல்லை. ஏமாளிகளுக்கும் வரலாற்றில் இடம் உண்டு. ஏன்னா நான் ஏமாந்துட்டேங்கன்னு சொன்னால் அது ஒரு வரலாறு. ஏமாத்தினவனுக்கும் வரலாறு உண்டு. நான் அவனை ஏமாத்தினங்க, உனக்கும் வரலாறு உண்டு, ஏமாளிக்கும் வரலாறு உண்டு. ஆனால் கோமாளிக்கு வரலாறே கிடையாது. ஏன் தெரியுமா? அவன் மனிதனாக பிறந்து ஆறறிவு இல்லாமல் வாழ்பவன். ஆறறிவு உள்ளவங்களுக்கு நான் இந்த படத்தில் விளம்பர படம் போடுறேன்ல, அது விளம்பர படமே இல்லை, அது ஜோதிடத்தினுடைய விழிப்புணர்வு பதிவுகள். அந்த விழிப்புணர்வு பதிவுகளையும் கேட்காம அதையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மீண்டும் நீங்கள் அம்மாஞ்சி மாதிரி கோமாளி மாதிரி இருந்தீங்கன்னா என்னுடைய வார்த்தைகள் வந்து கோமாளிகளுக்கானதல்ல. என்னுடைய வார்த்தைகள் விழிப்புணர்வு உள்ள அவன் ஏமாளியும் ஆக முடியாது, ஏமாத்துறவனாகவும் ஆக முடியாது, கோமாளியாகவும் ஆக முடியாது. மற்றவர்கள் எல்லோருமே கோமாளிகள் தான். இந்த பிரபஞ்சத்தில் யாரெல்லாம் விழிப்பு பெற்றார்களோ அவர்களை தவிர மற்றவர்கள் ஏமாளிகள். ஏமாற்றுபவர்கள் மூன்றாவது ரகம் கோமாளி. இந்த உலகத்தில் மூணே ரகம் தான் இருக்குது. ஏமாற்றுபவன், ஏமாற்றுபவனுக்கு இசையும் ஏமாளிகள், இந்த இரண்டுமே சேராமல் கோமாளிகள். அதற்காகத்தான் என்னை போன்ற ஞானிகள் அவதரிக்கிறார்கள். அந்த ஏமாளிகளையும் ஏமாளிகள் இல்லாமல் மாற்றுவதற்கு, கோமாளிகளையும் கோமாளிகளிலிருந்து அவர்களை வந்து சகஜ மனிதனாக கொண்டு வருவதற்கு, பிறகு ஏமாற்றுபவனையும் ஏமாற்றுவதின் மூலமாக நீ அடைய போவது எதுவுமே இல்லை. இந்த வாழ்க்கையே உனக்கு ஒரு வந்து ஏமாற்று வித்தை தான். ஆமாம், அதனால் நீ வந்து தனிப்பட்ட முறையில் இந்த வாழ்க்கையே உன்னை ஏமாற்றிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு உனக்கு நிச்சயம்னு சொல்லிவிட்டு நீ நைட்டை ஒன்று தூக்கிடுது. அதனால் இதுதான் உண்மைன்னு அவனுக்கும் புரிய வைக்கிறது என்னை போன்ற ஞானிகளுடைய விருப்பம், அவா பேரவா பேரன்பு அது. பிறகு இப்போ பாருங்கள், விஷயத்தை நோட் பண்ணுங்கள். இப்போ நான் ஓப்பனிங்கில் சொல்லிட்டேன்ல, இந்த மாதம் பிறந்த உடனே உங்களுக்கு ஆமாம் 4ன்ற தொகை வருது, அடுத்தது வந்து 3ன்ற தொகை, 2 தொகை வருது. போங்க, போனஸ் அடித்து தூக்குங்க. பிறகு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் யாருக்கெல்லாம் அடிப்படை ஜாதகத்தில் கேந்திர கோணாதிபதிகள் கவனமாக கேட்டுக்கணும். மீண்டும் அம்மாஞ்சி தனமாக கமெண்ட் போடக்கூடாது, ஆமாம் கோமாளித்தனமாக கமெண்ட் போடக்கூடாது. கேந்திர கோணாதிபதிகள் திசைகள் நடக்கிறதோ அவர்களுக்கு மட்டும் இந்த மாதம் அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையானதை விட ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். மற்றவர்களுக்கு கிடைக்காது, கிடைக்காது, கிடைக்காது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி
என்று கூறி, அடுத்தபடியாக நீங்கள் தலைகீழ நின்னாலும் கிடைக்காது, சைடில் நின்னாலும் கிடைக்காது, பாடி பில்டப் பண்ணி ஒரு 9 pack 8 pack 15 pack வச்சாலும் கிடைக்காது. ரைட், நான் மிகப்பெரிய திறமைசாலி சார், கிடைக்காது. நான் அதிகமாக உழைக்கிறேன் சார், கிடைக்காது. நான் சொன்னவங்களுக்கு தான் இந்த மாதம் கிடைக்கும். கேந்திர கோணாதிபதி திசைகள் நடக்கிறவங்களுக்கு தான் அவங்க வாழ்க்கையில் 25 வருஷத்துக்கு முன்னாடி அடைஞ்ச அதே அதிர்ஷ்டத்தை அடைவாங்க. இப்போ அப்போவும் அந்த திசை நடந்து இருக்கணும். அப்படி நடந்திருக்குதுன்னா அவங்க நடந்திருக்குன்னு அர்த்தம். இப்படி தான் நீங்கள் வந்து அனுபவத்தில் தான் ஜோதிடத்தை புரிஞ்சிக்க முடியும். கட்டி கொடுத்த சோறும் மண்டபத்தில் உட்கார்ந்து சொன்ன ஜோதிடருடைய வாக்கும் உங்களை காப்பாற்றாது. உங்களுக்கே சுய அனுபவம் இருக்கணும். அதனால தான் நான் வந்து என்னுடைய கூகுள் மீட் கிளாஸில் சேர்ந்து உங்கள் ஜாதகத்தை பற்றிய அறிவூட்டலையும் அறிவையும் சுய வந்து அனுபவத்தை பெறுங்கள் என்று கூறுகிறேன். அதற்கு வாருங்கள், கட்டணம் இலவசம். அவரவர்கள் அந்த கட்டுமான பணிக்கு வந்து தரக்கூடியது, அவர்கள் விருப்பத்தின் பாரில் தரக்கூடியது. அது வந்து ட்ரஸ்ட் என்பதால் நாம் கட்டணம் இல்லாமல் இந்த சேவை செய்கிறோம் என்று கூறி, இந்த மாதம் வந்து ஒரு பொற்காலம். நான் சொன்ன கேந்திர கோணாதிபதி திசை நடப்பவர்கள் மட்டுமே மட்டுமே மட்டுமே. பிறகு கொஞ்சம் சொத்து கைவிட்டு போடுமோன்ற பயம் இருக்குது. அது மனைவி கொஞ்சம் அடுக்கு பண்ணுது, உங்களுடைய லைனுக்கு வரமாட்டேன்றாங்க அவங்க. அதாவது என்ன, உங்கள் லைன்னா உங்கள் ஃபோன் லைனுக்கு இல்லை, உங்கள் வாழ்க்கை முறைக்கு வந்து ஒத்து வரமாட்டேன்றாங்க, முரண்டு பிடிக்கிறார்கள். பிறகு முத்தான 5 பலன்களை கேளுங்கள். வருகின்ற 3 ஏப்ரல் 2025 முதல், கடந்த 3 ஏப்ரல் 2025 முதல் 6 ஜூன் 2025 வரலும் கணவன் மனைவி சண்டை, காதலன் காதலி சண்டை, லிவிங் டுகெதரில் ஆண் பெண்கள் சண்டை, ஒரு நண்பன் வந்து அதாவது கூட்டு வியாபார நண்பர்கள் கூட சண்டை, இப்படி பலவிதமான சண்டை. பிறகு 29 மார்ச் 2025 அற்புதமான 11ஆம் இடத்துல சனி வந்துட்டான்னு உங்களை எல்லாருக்கும் சொல்லுவாங்க. அப்படி தான் மேஷராசிக்காரங்களுக்கு போன சனி பேச்சில் சொன்னாங்க. அதில் எத்தனை மேஷராசிக்காரங்க வந்து நன்மை அடைஞ்சாங்கன்றது.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
நீங்களே போய் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. நான் சொன்ன அதே கேந்திர கோண திசைகள் இருந்திருந்தால்தான் அந்த மேஷராசி அன்பர்களுக்கும் போன சனி பேச்சு நல்லது நடந்திருக்கும், உங்களுக்கும் நடக்கும். இல்லைன்னா கஞ்சி குடிக்கலாம். இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் கஞ்சி குடிக்கிறதுக்கே பணம் இல்லையோ, இந்த சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்கு 29 மார்ச் 2025 அடுத்த 2027 ஜூன் வரல இருக்க போகுது. 2.25 வருஷம், 2.5 வருஷம் தோராயமாக. அந்த காலகட்டத்திலும் கேந்திர கோணாதிபதி திசை நடப்பவர்கள் மட்டுமே யோகம் கிடைக்கும், மற்றவன் கிடைக்கவே கிடைக்காது. நீ எவ்வளோனா தலைகீழ நினைப்பார். இல்லை என்றால் எதற்கும் துணிந்தவனாய் நீ குற்றச்செயலில் ஈடுபட வேண்டும். அப்படி ஈடுபட்டால் நீ நினைத்து அந்த இன்பத்தை அனுபவிக்க முடியாது. பிறகு களி தின்ன வேண்டும், சிறை செல்ல வேண்டும். அதனால் உன் ஜாதகத்தில் கேந்திர கோணாதிபதி திசை வருகிறது என்றாலே இயற்கையில் போன பிறவியில் நீ அதே கேந்திர கோண திசையில் செய்த உன்னுடைய திறமைகள் இப்போது மீட்டெடுக்கப்படுகிறது. அதன் மூலமாக உனக்கு வந்து நீ நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடிகிறது. இதுதான் சூட்சுமம். சொல்லிட்டேன் பாருங்க, எப்படி ஜோசியம் எப்படி சொல்லணும் ஜோசியம் சொன்னா. பிறகு 28 ஜனவரி 2025 முதல் 31 மே 2025 இந்த காலகட்டம் பொற்காலகட்டம். எதில் கடன் வாங்குறதுல வழக்குகளை வெற்றி. இந்த நேரத்தில் வழக்குகளை வெற்றி, கடன் வாங்குவதில் வந்து இருந்த வந்து அந்த முரண்பாடு நிலை நீங்கியது. பிறகு வெளிநாடு பிரயாணம், வெளி மாநில பிரயாணம், வெளி ஊர் பிரயாணம், இதுக்காக வந்து முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அதுக்கான வேலைகளை செய்கிறீங்க, அது சக்ஸஸும் ஆகுது. வீட்டுக்கு தேவையான பண்ட பாத்திரங்கள், துணிமணிகள், பிள்ளைகளுடைய கல்வி கடன் போட்டு வந்து அவங்கள ஃபாரினுக்கு அனுப்புறது, இதெல்லாம் 28 ஜனவரி 2025 டு 31 மே 2025 வரை நடக்கும் காலம். அதன் பிறகு 27 பிப்ரவரி 2025 முதல் 6 மே 2025 இந்த காலகட்டம் புத்தி தடுமாற்றம், புத்தி வந்து கொஞ்சம் வந்து பலவீனம் அடைதல், பிள்ளைகளுடைய உடல் நலத்திலும் பலவீனம் அடைதல், எச்சரிக்கை. பிறகு 14 மே 2025 குரு பயிற்சி, அதுவும் உங்கள் ரிஷபராசிக்கு தனஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், வித்யஸ்தானத்தில், விழி நேத்திரஸ்தானத்தில் இருக்கிறது. அதனால் மீண்டும் அதே ராஜயோக திசைகள் என்ற கேந்திர கோண திசை நடப்பவர்களுக்கு தேவைக்கு அதிகமாகவும், மற்றவர்களுக்கு தேவைக்கு குறைவாகவும், மற்றவர்களுக்கு தேவைக்கும் ஏற்ப சமநிலையிலும் 3 கேட்டகரியில் வரும். முதல்ல தேவைக்கு அதிகம், அடுத்தது தேவைக்கு ஏற்ப, அடுத்தது தேவைக்கு குறைவு. பிறகு 14 மே 2025 குரு பயிற்சி ஆகிப்போச்சு, பலன் சொல்லியாச்சு. அடுத்தது 6 மே 2025 டு 23 மே 2025. கருணை பாருங்கள், இந்த மாதம் 14ஆம் தேதி மேவே முடிஞ்சாலும் 23 வரலும் கொடுக்குறேன், 10 நாள் எக்ஸ்ட்ரா. காரணம் உங்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நல்ல எண்ணம் தான். அந்த 23 மே 2025 வரலாம் உங்கள் புத்தி பேதலிப்பு, புத்தி தடுமாற்றம், பிள்ளைகள் உடல்நலத்தில் வந்து சீர்கேடுகள், உங்கள் பிள்ளைகள் பாலியல் வன்புணர்வுகளில் சிக்குவார்கள். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.
என்று கூறி, பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 வருடங்களாக பண வரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து பயனடையாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களிருந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான ரிஷபராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் தேதி மாத வருடத்தோடு கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.